ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோ மீண்டும் உங்களின் ஸ்வீட் சுந்தரி உங்களோடு ஆசிரியர் அனிதா குமாரின் கதை படைப்பில் உங்களை காண விரைந்து வந்துள்ளேன். அத்தியாயம் 1. பாண்டிச்சேரி மாநிலம் வெஸ்டம் காலனி. அது ஆங்கிலோ இந்தியன்ஸ் அதிகமாக வாழும் காலனி. வெளிநாட்டவர்கள் அதிகமாக இருந்த போதிலும் இந்தியர்களும் அதில் சரி பங்காக வீடு கட்டி வாழ்ந்து வருகின்றனர். மகிழ்ச்சியாக, ஒற்றுமையாக. அங்கொன்றும் இங்கொன்றுமாக முளைத்திருக்கும் வீடுகள் தனி வீடுகள்தான் அவை. அழகிய வேலைப்பாட்டுடன் ஒரு வீட்டிற்கும் அடுத்த வீட்டிற்கும் இடையே சிறிது இடைவெளியும் சீராக வெட்டப்பட்ட புற்களும் இருக்கும். நீட்டான தார்ச்சாலை, தெரு விளக்குகள், ஜாக்கிங் வாக்கிங் செல்ல தனி பாதையுடன் கூடிய பூங்கா என வெளிநாட்டைப் போல காட்சி அளித்தது அந்த காலனி. அந்த காலனியை விட்டு வெளியே எங்கேயும் அடிப்படை தேவைகளுக்காக செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அனைத்தும் அங்கு உண்டு. காய்கறிகள், பழங்கள் என அனைத்தையும் விற்பனை செய்ய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் முதல் ஸ்கூல், பார்க், மது பிரியர்களுக்கு பகலிலும் திறந்து வைத்து சப்ளை செய்ய ஏதுவாக பார் வசதிகளும் உண்டு. அது போன்ற ஒரு பாரில்தான் வேக வேகமாக கதவை திறந்து கொண்டு வந்தான் ஒரு இளைஞன். 30 வயது இருக்கும் அவனுக்கு. அவன் கமலேஷ். நல்ல உயரம்தான், சதை போடா உடல், அணிந்திருந்த காஸ்ட்லி பிராண்டட் ட்ரெஸ் வெகு அழகாய் பொருந்தியிருந்தது அவனுக்கு. முகம், தாடி, மீசை ஏதும் இன்றி பார்க்க அழகன் என்று திரும்பி பார்க்க வைக்கும் அளவுக்கு இருந்தது என்றால் அவனின் புன்னகை உங்களுடன் பழக நான் எப்பொழுதும் தயார் என்று சொல்லும், குறிப்பாக பெண்களிடம். இன்று முகத்தில் புன்னகையை காணவில்லை. ஏதோ கோபம் போலும். கதவை ஓங்கி சாத்திவிட்டு வந்து நாற்காலியில் அமர்ந்தவன் அங்கிருந்தவரிடம் தனக்காக ஒரு கம்பெனியின் பெயரை சொல்லி மது பாட்டிலை வரவழைத்தான். இன்னும் 2 முறை கதவை இப்படி பூட்டுனேன்னா கடையோட ஓனர் என்ன இடத்தை காலி பண்ண சொல்லிடுவாரு. ஏன் இவ்வளோ கோபம் கமல் என்றபடி டேபிளை சுத்தம் செய்து கொண்டிருந்தார் பிரபு. அதெல்லாம் ஒண்ணுமில்ல மாமா, எப்பவும் இருக்கிற அளவுதான். என்னோட நேரம். ச்சே, நீங்க ஏன் இதை பண்றீங்க? அக்கா எங்க என்றபடி பாட்டிலில் உள்ள பானத்தை தொண்டைக்குள் சரிக்க, உங்க அக்காவா? இந்த இதோ வர்றா என கை காட்ட அங்கு தட்டில் இரு ரொட்டிகளை வறுத்து எடுத்துக்கொண்டு வந்தாள் காமினி. குட் மார்னிங் கமல், என்ன காலங்காத்தாலேயே ஆரம்பிச்சிட்ட? காமினி, உனக்கு அதுல என்ன பிரச்சனை என்றவன் கையில் இருந்த பாட்டிலை காலி செய்து விட்டான். அவனை பிரபுவும் காமினியும் பார்த்துவிட்டு அவரவர் வேலையை பார்க்கச் சென்றனர்.
காமி, ஒன் மோர் பாட்டில் என்க. கமல் போதும், நீ வீட்டுக்கு கிளம்பு. நேத்து நைட்டே பார்ட்டிங்கிற பேர்ல ஃபுல்லா குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு போனேன். இப்பயும் நீ ஆரம்பிச்சா எப்படி? உடம்பு கெட்டு போயிடும். ஆஃப்டர்நூன் நம்ம அப்பா வீட்டில் பார்ப்போம், கிளம்பு என்க. உன் காசுல ஒன்றும் நான் ஓசிக்கு வாங்கி குடிக்கல, என் காசு எம் பாடி, அதை என்ன வேணாலும் பண்ண எனக்கு உரிமை இருக்கு, அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது என்றான் வேக வேகமாக. அதானே, கேட்க வேண்டியவங்க கேட்டாலே பதில் வராது. கூட பிறந்த அக்கா நீ கேட்டா மட்டும் மாறிடுவானா என்ன என்ற பிரபுவை முறைத்தாள் காமினி. உள்ள புது ஸ்டாக் வந்திருக்கு, அதை சரி பார்த்து எடுத்து வைங்க என கணவனை விரட்டிவிட, அக்காளும் தம்பியும் சேர்ந்தாலே குடும்பம் விளங்கின மாதிரிதான் என முணுமுணுத்தபடி உள்ளே சென்றார் அவர். பாவம் அவர், அழுத்தமாக தன் கருத்தை முன்வைக்க தெரியாத விட்டில் பூச்சி அவர். அதனால்தான் காமினிக்கு கணவனாக இருக்கின்றார். கமல், என்னாச்சு என்றவள் தம்பியின் கரத்தில் அவன் கேட்டதை திணித்தாள். இனி என்னோட லைஃப்ல ஆகிறதுக்குன்னு என்ன இருக்கு? எல்லாமே முடிஞ்சது, மேரேஜ் எல்லாத்தையுமே முடிச்சிருச்சு என்றவன் அந்த பாட்டிலையும் ஒரே மூச்சாய் காலி பண்ண, லைஃப்னா அப்படித்தான் இருக்கும், மேரேஜ் லைஃப் ஸ்மூத்தா எப்படி இருக்கும் சொல்லு? கரடு முரடாகத்தான் இருக்கும், நாம தான் பக்குவமா போகணும் என்றவள் தன் தம்பிக்காக அடுத்த பாட்டிலை தர, பட் ஸ்மூத்தா இருக்கணும்னு சொல்லித்தானே கல்யாணமே செஞ்சேன், பட் அப்படி போகலையே, அது யாரோட தப்பு என்றவனின் பேச்சு குளற ஆரம்பித்தது. யாரும் தப்பு கிடையாது, மிஸ்டேக்ஸ் ஆஃப் டைம். நம்பிக்கையோட இருந்தா எல்லாமே ஒரு நாள் மாறும் கமல். நம்பிக்கை எது மேல வைக்க? காலத்து மேலையா? ஓகே, நான் காத்திருக்கிறேன். How many days to wait? Weeks or years? எத்தனை நாள் காத்திருந்தா என்னோட லைஃப் மாறும்? எப்ப மாறும்? எப்படி மாறும்? உன்னால சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா உனக்கே அது தெரியாது. சும்மா குத்து மதிப்பா எதையாவது சொல்லி வைக்காத கமல். மேரேஜ் லைஃப்ங்கிறது ஒரு காம்ப்ளிகேட். ஆனா ஒண்ணுதான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனா உன்னோட லைஃப்ல அவ நிச்சயம் உனக்கு பக்கபலமா இருப்பா. நீயும் உன்னோட ஒய்ஃபுக்கு என்பதற்குள் கோபமாக எழுந்த அவன், ஒய்ஃப் ஒய்ஃப், அவளை அந்த பேரை சொல்லி சொல்லாத. She is a vampire, அதுதான் அவளுக்கு சரியான பேரு. என்னோட கழுத்திலேயே உட்கார்ந்துட்டு என்னோட ரத்தத்தையே குடிச்சு உயிரை எடுக்கிற ரத்த காட்டேரி என கத்த, அமைதியா இரு கமல், அக்கம் பக்கத்து கடைக்காரங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க என தணிந்த குரலில் பேச, லைஃப் பார்ட்னர் நம்மோட இணை எப்படி இருக்கணும்னா நம்மள முன்னேற்றத்துக்கான வழியா இருக்கணும்.
வழி கிடைக்கலனா வழியை உருவாக்கணும். நம்மோட எல்லா செயல்களுக்கும் சப்போர்ட்டிவான ஆளாக இருக்கணும். பட் எனக்கு அவ எந்த விஷயத்திலையுமே உதவியா இல்லையே. என்னோட கரியர் அதுக்கு கூட ஷிட் என பாட்டிலை ஓங்க காமினி பிடுங்கி வைத்தாள். கமல் வேண்டாம் ப்ளீஸ், காம் டவுன். திரும்பவும் அவ கூட சண்டை போட்டியா என்றவளை திரும்பி பார்த்தவன் நிதானமாக, உன்னோட தம்பி என்னைக்கும் பொண்ணுங்க கூட வாய் சண்டை போட மாட்டான் சிஸ்டர் என கண் சிமிட்டி பேச பின் மனைவியின் நினைவு வர அவதான் ஆரம்பிச்சா முதல்ல சண்டைய. எனக்கு இப்போ சொல்லிக்கிற மாதிரி பெருசா வேலை இல்லதான். ஒரு டான்ஸ் ஸ்கூல்ல மாஸ்டரா கிளாஸ் எடுக்கிறேன். வருமானம் இன்னைக்கு அது சொல்லிக்கிற மாதிரி இல்லைனாலும் கிடைக்கும்ல, கிடைக்காம எங்க போயிட போகுது? ஏதோ அவ காசுல உட்காந்து சாப்பிட்ற மாதிரி நடத்தினா பார்த்துட்டு ஆம்பளையா எப்படி பொறுமையாக இருக்கிறது? இனி என்னால அவ கூட வாழ முடியாது. I am going to divorce her. அதை வாங்கிட்டு நான் வேற ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்க போறேன். எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணியாச்சு என்றவன் நோட்டீஸை நீட்ட வாங்கிய காமினி அதிர்ந்து போனாள். வாட் ஸ்டுப்பிட்டா நீ? நினைச்சதுமே விவாகரத்து வாங்கி அடுத்தடுத்து கல்யாணம் செஞ்சுக்க முடியாது கமல். ஒருத்தியையே வச்சு வாழ முடியலையா இவனுக்கு இன்னொன்னு. அடுத்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க எந்த பணக்கார வீட்டு பொண்ணும் யோசிக்கும். அப்படி கிடைச்சாலும் ரெண்டு பிள்ளையோட குடும்பம் நடத்தவே முடியாத அளவுக்கு கொடூரமா இருப்பாளுக. இப்போ உன் பொண்டாட்டிக்கு என்னடா குறை? அவளாலதான் உனக்கு டிவி ஷோவில் வாய்ப்பு கிடைச்சது, மறந்துடாத நீ. அந்த சேனல்ல உனக்கு கிடைக்கிற மரியாதை எல்லாமே நீ குடும்பஸ்தன்கிறதுனாலையும் அவளோட ஹஸ்பண்ட்ங்கிறதுனாலையும் மட்டும்தான். ஸோ உன்னோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா நீ அவளுக்கு ஹஸ்பண்டா இருந்துதான் ஆகணும். கொஞ்ச நாளைக்கு தான் உனக்கு ஒரு பிரைட் ஃபியூச்சர் அமைகிற வரை அட்ஜஸ்ட் பண்ணிக்க நீ. அப்புறம் அவளை கழட்டி விட்டுட்டு உனக்கு பிடிச்சவளை கல்யாணம் பண்ணிக்கலாம் என மிகச்சிறந்த அறிவுரைகளை வழங்க அதை கேட்கும் நிலையில்தான் அவளின் தம்பி இல்லை, போதையில் மட்டையாகிவிட்டான்.